தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரையும் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். sukra peyarchi, இந்த sukra peyarchi அப்படின்னு சொல்கிறது நவகிரகங்களில் ஆடம்பரமான கிரகம் அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர பகவான். ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல நிலைமையில் இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு செல்வம், செழிப்பு, ஆடம்பரம், சொகுசு, இந்த காதல், காமம் இது எல்லாமே நிறைந்து கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இப்போ இந்த காலத்தில் அதுதானே ரொம்ப முக்கியமாக இருக்குது. எப்படின்னா நான் ரொம்ப ஆடம்பரமாக இருக்கணுங்க, என்னை 4 பேர் மதிக்கணும், நிறைய சொத்து சுகத்தோட ஆடம்பரமாக இருக்கணுன்றது தான் ஒவ்வொருத்தருடைய கனவும் கூட. இந்த மாதத்துக்கு மாதத்துக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடிய வலிமை பெற்றவர் சுக்கிர பகவான். இவர் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்கள் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சுக்கிரன் உச்சமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா லக்ஸூரியஸ் லைஃப்பும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எல்லா கிரகங்களுடைய மாற்றமும் அனைத்து ராசிகளுக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே போல் நவகிரகங்களை சுக்கிர பகவான் இடமாற்றங்கிறது 12 ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. சனி பகவான் கும்பராசியில் பயணம் செஞ்சிட்டு இருக்கும் போது அவருடைய சொந்தமான ராசியாக அது பார்க்கப்படுகிறது. இந்த சுக்கிரன் வரும் மார்ச் 7ஆம் தேதி அன்று சனி பகவான் ராசியான கும்பராசியில் நுழையிறார். 30 வருஷத்துக்கு அப்புறம் கும்பராசியில் நுழையக்கூடிய விஷயங்களாக இந்த பயிற்சியானது பார்க்கப்படுகிறது. சனி சுக்கிரன் ரெண்டுமே சேர்ந்து பயணிக்கிறார். வரும் மார்ச் 30ஆம் தேதி வரை இதே ராசியில் பயணம் செய்வார். சனி மற்றும் சுக்கிரன் இதனால் ஒன்று சேர்க்கக்கூடிய காலகட்டம் இது. இது அனைத்தும் ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தினாலும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்க போகிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதை பற்றியன விரிவான காணொளி அப்படின்னு இதை சொல்லலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு வகையான சுயமரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது நம்மளை எல்லாமே மதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். இல்லை இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது நல்ல நிலைமையில் இருந்ததுன்னா நல்ல ஒரு அந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை தான் நம்ம மேக்சிமம் லக்கை தான் நம்புகிறோம். நிறைய பர்சன்டேஜ் நிறைய பேர் உழைக்கிறோம். உழைப்புக்கு தகுந்த பலன் எங்கே கொடுக்கும்? அதுக்கு ரிசல்ட்டு கொடுத்தா தான் கண்டிப்பாக அது முழுமையாகப்படும். அந்த ரிசல்ட் வந்து சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். இந்த சுகபோக வாழ்க்கையை அருளும் சுக்கிரன் மார்ச் மாதம் 2 முறை பெயர்ச்சியாகி இருக்கிறார். அதனால் அதிர்ஷ்டம், நிதி ஆதாயம், பதவி உயர்வு, மகிழ்ச்சியான வாழ்க்கை என அனைத்தும் அனுபவிக்கப் போகும் ராசிகள் எவை எவை அப்படிங்கிறத பற்றி முழு காணொளி. மார்ச் மாதத்தில் முதல் வாரத்தில் சுக்கிரன் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு போகிறார். பின்னர் மார்ச் மாதம் கடைசி நாளில் மீனத்துக்கு செல்வார். மார்ச் 7ஆம் தேதி அன்று கும்பராசிக்கு செல்லும் சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி அன்று மீனத்துக்கு செல்கிறார். இந்த மீன ராசியில் பிரவேசிக்கும் போது தான் அங்கே ஏற்கனவே சூரியனுடன் அவர் இணைகிறார். அதனால் பொதுவாக அனைவருக்குமே சுப பலன்கள் கிடைக்கும் என்றாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை ஒரு எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி தான் முழுக்க கொடுக்க போகின்றேன். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது தேடி வரும் சில பேர்த்துக்கு. ஒருவர் ஜாதகத்தில் நவகிரகங்களின் கூட்டத்தை சஞ்சாரத்தை வைத்து ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமை எப்படி நடைபெறும். சுக்கிரன் கலத்தரகாரகன், இல்லற வாழ்வை குறைவன். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லக்கூடிய இடம் அப்படின்னா சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகம். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதகத்தில் நல்ல யோகா அம்சத்துடன் இருப்பது ஒரு அவசியம். சனியோடு சேர்ந்து சுக்கிரன் கோடீஸ்வர யோகத்தையும் தரப்போகிறார். தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய குரு ராசி அதிபதியாக கொண்ட உங்கள் ராசிக்கு சுக்கிரன் 3ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானத்தில் சனியோடு இருக்கிறது அப்படிங்கிறது காணாமல் போன பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தொலைந்த விலை உயர்ந்த பொருட்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உருவாகும். இந்த 3ஆம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லும் போது இளைய சகோதரர்களாக இருக்கும்போது அவங்களுடன் சில கைகலப்புகளாக இருந்ததுன்னா இப்போ சரியாகக்கூடிய நிலைமை. முயற்சிகள் யாவும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு யோக பலன். அதாவது முயற்சிகள் எவுமே வெற்றியை பெறக்கூடிய விஷயங்களாக நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில தோல்விகள் ஏற்படும் சில காலகட்டத்தில். அப்போ ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். நல்லா ஜெயிக்க போகிறீங்க, அதுதான் விஷயம். எங்கெல்லாம் என்னென்ன உதவி கேட்டிருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ கிடைக்க போகுது. தொலைஞ்சி ரொம்ப நாளாக முன்னாடி தொலைஞ்சு போன பொருளுங்க, இன்னும் உயர்ந்த பொருள் ஒன்று கிடைக்கிறதுக்கு முடியாமல் இருந்தது, இப்போ அது கிடச்சிருச்சுன்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி ஏற்கனவே ஏமாந்த பணம் ஏதாவது ஏமாந்துருந்தீங்கன்னா இல்லை ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் வரக்கூடிய நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் வரும். புது முயற்சியில் வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். புது முயற்சி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராமு சோஷியல் மீடியாலெல்லாம் இப்போது ஷார்ட்ஸு ரீல்ஸ் எல்லாம் போடுறாங்க இல்லையா, இந்த சோஷியல் மீடியாவில் புது முயற்சி பண்ணால் கூட இப்போ அது ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டிங் ஆகக்கூடிய நிலைமையெல்லாம் இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். உறவினர்களின் திருமணத்தை சிறப்பாக நடத்துவீர்கள் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். உங்களுடைய ரிலேட்டிவ் கல்யாணத்துக்கெல்லாம் இப்போ நல்லா போயிட்டு வருவீங்க. முன்னாடி இருந்ததோட இப்போ தெளிவான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
கணவன் மனைவிக்கிடையே மட்டும் விட்டு கொடுத்து செல்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இந்த நேரத்தில் சுக்கிரன் மறைவுக்கு போகும்போது கணவன் மனைவி கூட ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய பார்வையானது ஒளிந்திருக்கும் போது கண்டிப்பாக சுக்கிரன் உங்களுக்கு நல்ல நிலைமை பாக்கியத்தை அள்ளி கொடுப்பார். புத்திர பாக்கியமே இல்லை அப்படின்னாலும் புத்திர பாக்கியம் கிடைக்கும். இப்போ நிறைய நாள் கஷ்டப்படுறேங்க, இப்போ வந்து அந்த யோகங்கள் கிடைக்குமா அப்படின்னா புத்திர யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். குரு பார்வை மட்டும் இல்லைங்க, சுக்கிரன் பார்வையும் முழு சுபர் பார்வை அப்படிங்கும்போது நல்லது தான் கொடுப்போம். சில பேருக்கு பெண் குழந்தை பிறக்கக்கூடிய பிராப்தமும் அமையும். சில பேருக்கு பெண்ணால் ஒரு சில யோகங்கள் அமையும். பெண் ஊழியர்கள் யாராவது இருக்கிறாங்க, இல்லை பார்ட்னர்ஷிப் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி காதல் ஜோடிகள் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது அவசியம். உங்களுக்குள்ள ஒரு மூன்றாம் நபர் தலையீடு அப்படின்றதெல்லாம் வந்துருச்சுன்னா பிரச்சனை தான் அதிகமாக கொடுப்பாங்க. நண்பர்கள் வழியில் சில போட்டி பொறாமைகள் இருக்கும். அந்நியத்தினால் ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய காலகட்டம். வேலைக்காரங்க வந்து சில சிறப்பாக வேலை செய்ய முடியாத விஷயங்கள் ஏதாவது அமைஞ்சதுன்னா அதை சரி பண்ணக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி அடுத்தவர்களால் ஒரு சில பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முழுமையான காதல் அப்படிங்கிறத நம்புங்க. அப்படின்னா மட்டும்தான் ஒரு விஷயம் நடக்கும். அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சந்தேகம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு மேலோங்கி வரும். அது சரியான முடிவெடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். இந்த காலகட்டத்தில் புரிதல், விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றவர்கள்கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை ரகசியம் காத்துக்கொள்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்களாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அனைவருக்குமே அதிசயமிக்க அற்புதமிக்க ஒரு முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தீர்கள், அது வெற்றியோடைய கனி பறிக்கக்கூடிய காலகட்டம்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வழிபாடாக இந்த sukra peyarchi அன்னைக்கு பெருமாள் மகாலட்சுமி தாயாரை மல்லிகை பூ சாற்றி தாமரை பூ சாற்றி வணங்கி வருவது மிகப்பெரிய மேன்மையை கிடைக்கும். நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது பொதுவாகவே நல்லது. குலதெய்வ அனுகிரகம், குலதெய்வத்தை வேண்டுவது இன்றியமையாதது. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.